எல்லாரும் பிளான் பண்ண மாதிரி கோயிலுக்கு வந்தாங்க. எல்லாரும் கோயில் வாசல்ல நின்றுட்டு இருக்கப்ப சுந்தரோட அம்மா இப்படி சொன்னாங்க.
டேய் சுந்தர், என்னடா உங்க அப்பா அப்படியே கோயிலுக்கு நேரா வந்துருவாருன்னு சொன்ன, இன்னும் ஒரு ஆளை காணோம்.
அம்மா, நான் ஃபோன் பண்ணமா, நான் வந்துட்டேன்னு சொன்னாரு. ஒருவேளை கோயில் உள்ள இருப்பாரோ?
டேய், நம்மெல்லாம் ஒன்றா போலாம் தானே பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம வர வரைக்கும் வாசல்ல தானே நிற்பான், அது எப்படி உள்ள போவான்? ஆமாங்க, மாமா வர்றது மட்டும் இல்ல, அதுக்கு மேல இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னீங்களே, என்னதுங்க அது? அதான் கோயிலுக்கு வந்துட்டோம்ல, அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு இப்பயாச்சும் சொல்லலாமே.
வெயிட் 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 வெயிட், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்கல்ல, இன்னும் கொஞ்ச நேரம். அப்பா வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு சர்ப்ரைஸ் என்னன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
என்ன எல்லாம் ஓவரா வாசலே ஏதோ சீன் போட்டுட்டு இருக்காங்க. எப்போதான் கோயிலுக்கு கூட்டு போவாங்கன்னே தெரியலையே. தேவையில்லாததெல்லாம் பேசி இங்கேயே டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, உங்க கூட வந்து தொலைஞ்சிட்டோம். உங்க பண்ணுறதுக்கெல்லாம் அமைதியாக நின்று தானே ஆகணும்
அப்படின்னு பிரீத்தி தன் மனசுல நினைச்சுக்கிட்டா.
தோ தோ தோ, நான் தான் சொன்னல, அப்பா நம்மளை விட்டுட்டு உள்ளேயும் போக மாட்டாரு, வெளியே கண்டிப்பா வந்துருவாருன்னு. தோ வந்துட்டே இருக்காரு பாருங்க.
அப்போ அங்க சுந்தரோட அப்பா வந்தாரு.
ஏய் கௌதம், டேய் கௌதம் பேரண்டி.
சுந்தரோடைய அப்பா கூட கௌதமும் கூட வந்தான். புதுசா இந்த கௌதம் யாருன்னு தானே பாக்குறீங்க? கௌதம் சுந்தரோடைய சித்தி பையன், அதாவது சுந்தரியோட தம்பி.
ஹாய் பெரியம்மா, ஹாய் பாட்டி, ஹாய் அண்ணே, எப்படிண்ணா இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க எல்லாம்? அண்ணி, நான் தான் உங்க மச்சின, உங்க ஹஸ்பண்டோட தம்பி. இப்பதான் உங்களை நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். எப்படி இருக்கீங்க அண்ணி?
நல்லா இருக்கேன்ப்பா. அண்ணன் உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. ஆனா நான் இது வரைக்கும் உங்களை நேர்ல பார்க்கல, இப்பதான் பாக்குறேன். டேய் சுந்தர், இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னியே, அது இதுதானே? ஆமா ஆமா, கௌதம் வரதை தான் சொல்லியிருப்பான். ஏண்டா கரெக்டு தானே நான் சொல்றது?
ஆமா ஆமா, நான் சொன்ன இன்னொரு சர்ப்ரைஸ் நம்ம கௌதம் இங்க வர்றது தான். நீங்க யாராலும் கெஸ் பண்ண முடியல பாத்தீங்களா? அட, இவங்க எல்லாரையும் பார்த்ததுல இந்த பொண்ணு சரியா கவனிக்கலையே. யார் இந்த பொண்ணு, இவ்ளோ அழகா இருக்கா?
கௌதம் தன் மனசுல பிரீத்திய முதல் முறை பார்த்த உடனே காதல்ல விழுந்துட்டு அவளை பத்தி ரொம்ப சந்தோஷமா மனசுல நினைச்சுக்கிட்டான்.
யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை, ஒரு கோடி பூக்கள் உலகெங்கும் உண்டு, இந்த பெண் போல அழகான் பூ ஒன்று உள்ளதா, யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை
அப்படின்னு பிரீத்தியை பார்த்த கௌதம் மனசுல பாட்டா பாடிக்கிட்டான்.
ஆமாம், நான் பெங்களூர் போயிட்டு 2 மாதம் கழித்து இப்போ தான் ஊருக்கு வந்திருக்கேன். ரொம்ப நாள் கழித்து என்னை இப்போ தான் பார்க்குறீங்க. நான் எப்படி இருக்கேன், சாப்பிட்டேனா கொண்டனா, ஒன்றுமே என்ன விசாரிக்காம கௌதமே மாறி மாறி விசாரிச்சுட்டு இருக்கீங்க. என்னதான் நடக்குதுங்க?
ஏங்க, உங்களை தினமும் பார்த்துட்டு தான் இருந்தேன், தினமும் உங்ககிட்ட பேசிட்டு தான் இருந்தேன். கௌதம் எவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கான், அவனை தானேங்க விசாரிக்கணும். ஆமா, ஒரு நிமிஷம் நில்லு. தினமும் பார்த்து தினமும் பேசுனியா? எப்படி பார்த்து எப்படி பேசுன நீ? அவன் தான் ஊர்ல தானே இருந்தான், ஒருவேளை தினமும் உங்க கனவுல வந்து போனானோ? ஐயோ அத்தை, அதான் அவரை நான் தினமும் வீடியோ கால் பண்ணி பேசுறேனே, அதனால அவர் என்னை விட்டு போனாரே, என் கூட இல்லைன்ற ஃபீலிங் என்கிட்ட இல்லத்த. ஓ, அப்படி சொல்ல வரியா? ம், ஆமாத்த. மாமா எப்படி மாமா இருக்கீங்க? ஜெர்னி எல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க? என்ன கொஞ்சம் இளைச்ச மாதிரி தெரியற?
என்ன மாமா சொன்னீங்க? உங்க கண்ணுக்கு இளைச்ச மாதிரி தெரியலண்ணா? நான் கொஞ்சம் டயட்ல இருக்கேன் மாமா.
அம்மா ரொம்ப சந்தோஷமா. நீ நம்ம குடும்பத்துக்கு வாரிசை கொடுக்க போறேன்னு உங்க அத்தை சொன்னா. உங்க அத்தை சொன்னதை கேட்ட உடனே ஒரு நிமிஷம் கூட அங்க என்னால நிக்கவே முடியலம்மா. உடனே உன்னை பார்த்தே ஆகணும்னு கிளம்பி வந்துட்டேன். உடம்பு எப்படிமா இருக்கு? மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்றியா? ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போயிட்டு வந்தல?
ம், அதெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்றேன் மாமா. செக்கப்புக்கும் போயிட்டு வந்துட்டோம். பேபி க்ரோத் கூட நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மாமா.
ஆமா, ரொம்ப நேரமா கேட்கணும்னு நினைச்சேன். இந்த பொண்ணு யாரு? புதுசா இருக்கே, அதுவும் நம்ம கூட வந்து கோயிலுக்கு உங்க கூட வந்திருக்கு.
ஆ, அது வந்துங்க. அத்தை இருங்க அத்தை, நான் சொல்கிறேன். மாமா, அவ என்னுடைய ஃப்ரெண்டு மாமா. கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் வந்து தங்கலான்னு வந்திருக்கா. நான் முழுகாம இருக்கல, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்னு வந்திருக்கா மாமா.
ஓ அப்படியாம்மா, சரி சரிம்மா. ஏம்மா உன் பேர் என்ன?
ம் சொல்லுங்க சொல்லுங்க, உங்க பேரு என்னன்னு தெரிஞ்சுக்க தான் நானும் ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கேன். சீக்கிரம் சீக்கிரம் சொல்லுங்க, உங்க பேர் என்ன? இந்த அழகான தேவதையோட பேரு என்னன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கேன்
அப்படின்னு கௌதம் தன் மனசுல நினைச்சுக்கிட்டான்.
அங்கிள், என் பேரு பிரீத்தி அங்கிள்.
என்னப்பா சொன்ன? பிரீத்தியா? இந்த பேரை நான் சமீபமா ரொம்ப கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே.
ஏங்க ஏங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பிரீத்தி இந்த பிரீத்தி இல்ல. அந்த பிரீத்தி வேற, இந்த பிரீத்தி நம்ம மருமகளோட ஃப்ரெண்டு பிரீத்தி.
ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா.
பா, பிரீத்தி, அந்த பேரை கேட்டாலே பயங்கரமான வைபா இருக்கே.
இந்த அழகு தேவதைக்கு ஏத்த மாதிரி தான் அழகான பேரை வச்சிருக்காங்க. இந்த பேரால இந்த பொண்ணுக்கு அழகா இல்ல அந்த பொண்ணால அந்த பேருக்கு அழகானே ஒண்ணுமே தெரியலையே. என்ன இருந்தா என்ன, பிரீத்தி கௌதம் என்ன காம்பினேஷன், மேட் ஃபார் ஈச் அதரா இருக்க பேரே சூப்பரான செட்டிங்கான பேரா இருக்கே.
இப்படின்னு கௌதம் பிரீத்தியை பார்த்த உடனே இந்த மாதிரி அதிகமா யோசிச்சு சந்தோஷப்பட ஆரம்பிச்சான்.
சரிம்மா, எல்லாரும் இங்கேயே பேசிட்டு இருக்கோம். அதான் என் பையனும் வந்துட்டானே, வாங்க எல்லாரும் சேர்ந்து உள்ள போய் சாமியை கும்பிடுவோம்.
அப்ப சரி, நீங்க எல்லாம் உள்ள போங்க. நான் வண்டியை சரியா இடம் பார்த்து பார்க் பண்ணாம வந்துட்டேன். நான் போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு நான் வந்துடுறேன். அண்ணே சரிண்ணே, நீ போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு வா. நான் எல்லாரையும் உங்க எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு போறேன். சரிடா, நீ உள்ள கூட்டு போ.
எல்லாரும் அங்கிருந்து போயிட்டாங்க. சுந்தரும் பிரீத்தியும் மட்டும் அங்க இருந்தாங்க.
என்ன பிரீத்தி, இங்க எதுக்கு நிக்கிற? நான் தான் எல்லாரையும் உள்ள போக சொன்னேனே.
அது ஒன்றும் இல்லை சுந்தர், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட பேசணும்னா இவ்வளவு நேரம் எல்லாம் ஒன்னா தானே இருந்தோம், பேச வேண்டியது தானே?
அது இல்லை சுந்தர், உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
என்கிட்ட உனக்கு தனியா பேசுறதுக்கு என்ன இருக்கு?
எதுக்கு சுந்தர் எப்போ பார்த்தாலும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற? நான் என்ன சொன்னாலும் நீ இப்பெல்லாம் சும்மாவே கோச்சிக்கிற நீ.
சரி சரி, நான் ஒன்றும் கோவம் படல. என்ன விஷயம்னு சொல்லு.
இவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு பேசிட்டு இருக்கப்ப கோயில்ல வந்த ஒரு அம்மா இவங்க ரெண்டு பேரை பார்த்தாங்க.
இதுதான் இதுதான் என் சுந்தர். நான் கொஞ்சம் வருத்தப்பட்ட உடனே உடனே என்னை சமாதானப்படுத்தின பாரு, இப்பதான் நீ என் சுந்தர்.
சுந்தர்கிட்ட தேங்காய் பூ பழம் வாங்க சொல்ல மறந்ததால சுரேகா திரும்பவும் கோயிலுக்கு வாசலுக்கு வந்தா.
புருஷ பொண்டாட்டினா உங்க ரெண்டு பேர் மாதிரி தான் இருக்கணும். நானும் கொஞ்ச நேரமா உங்களை நின்று பார்த்துட்டு தான் இருக்கேன். அவர் ஒரு சட்டுன்னு ஒரு கோவப்பட்ட உடனே நீயும் கோவப்படாம சமாதானப்படுத்தி திரும்ப அவர் உன்னை சமாதானப்படுத்தினது பார்க்கவே எவ்வளோ நல்லா இருந்தது தெரியுமா? உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்கீங்க. இது மட்டும் இல்லை, பாருங்களேன், வெளியே வரணும்னு புருஷனும் பொண்டாட்டியும் ஒரே கலரில் துணி போட்டு வந்திருக்கீங்க. பார்க்கவே ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்க. வீட்டுக்கு போன உடனே வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லி சுற்றி போட்டுக்கோங்க. என் கண்ணு பட்டுடும், என்ன மாதிரி எத்தனை பேர் உங்க மேலே கண்ணு பட்டிருக்குமோ. அம்மா தப்பா நினச்சிக்காத, ரெண்டு பேரும் பார்க்க ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருந்தது. உடனே உங்களை பார்த்த உடனே அதை சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்கு தாம்மா சொன்னேன். தப்பா எதுவும் நினச்சிக்காத என்ன. சரிம்மா, அப்போ நான் வரேன். சொன்னதை மறந்துடாதம்மா, வீட்டுக்கு போனோடனே ரெண்டு பேரும் சுற்றி போட்டுக்கோங்க.
இது எல்லாத்தையும் தள்ளி இருந்த பார்த்த சுரேகாக்கு மனசு உடஞ்சு போச்சு. அவ இத பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டா. ஆனா பிரீத்திக்கு அவங்க சொன்னதெல்லாம் கேட்டு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. இதெல்லாம் பார்த்து மனம் உடைஞ்சு போன சுரேகா அடுத்து இங்க என்ன நடக்க போகுதுன்னு பார்க்காம கோவத்துல மனம் உடைஞ்சு அங்கிருந்து போயிட்டா.
ஹேய் பிரீத்தி, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? எனக்கு தெரியும் இதெல்லாம் உன்னுடைய வேலையா தான் இருக்கும். நீ தானே அவங்கள செட்டப் பண்ணி இது எல்லாத்தையும் சொல்ல சொன்ன.
என்ன சுந்தர் இப்படி பேசுறீங்க? இது என்ன வம்பா இருக்கு? ரோட்ல போறவங்க யாரோ வந்து அவங்க ஏதோ மனசுல நினைச்சத பட்டுன்னு வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கு போய் நான் தான் சொல்லி செட்டப் பண்ண வச்சேன்னு சொல்றீங்க. என்ன சுந்தர், இது ஏதாவது நியாயமா?
நடிக்காத பிரீத்தி, இதுக்கு எல்லா காரணம் நீதானே. எனக்கு நல்லா தெரியும். நீ இந்த மாதிரி என்ன வேஷம் போட்டு நடிச்சாலும் அத நான் நம்ப மாட்டேன்.
சுந்தர், ஒரு ஆணையும் பொண்ணையும் ஒன்னா வச்சு பார்த்தா அவங்க பார்க்க ஜோடி பொருத்த நல்லா இருந்தா நாலு பேர் நாலு விதமா சொல்லதான் செய்வாங்க. அதுக்குன்னு நான் பொறுப்பாயிடுமா? இதுக்கு நான்லாம் பொறுப்பு இல்லை சுந்தர். அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. அவங்க ஏன் இப்படி வந்து நம்ம கிட்ட பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல. நானே ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்கேன். நீ என்னடானா என்ன போய் தப்பா நினைச்சு பேசிட்டு இருக்க?
ஆமா, இவ்ளோ பேசுறியே. சுரேகாவும் நானும் புருஷன் பொண்டாட்டி. அவ நான் போட்ட கலர்ல ட்ரெஸ் போட்டு அவ வந்து நின்னா, நீ எதுக்கு இன்னைக்கு இந்த கலர்ல ட்ரெஸ் போட்டு வந்து நின்ன? இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன சுந்தர், அதுக்கு தான் பதில் நான் வீட்லயே கொடுத்துட்டேனே. இது ஒரு தற்செயலா நடந்த விஷயம். என்கிட்ட வேற துணி இல்லை, அதுக்கு தான் இந்த கலர்ல புடவை இருந்தது கட்டிட்டு வந்தேன். இது போய் பெரிய விஷயமா ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க.
நிம்மதியா இருக்கலாம் தான் குடும்பத்தோட கோயிலுக்கு வரணும்னு வந்தோம். உன்னால இப்ப அந்த நிம்மதி கூட போயிடுச்சு.
என்ன நீங்க எல்லாத்துக்கும் காரணம் நான் தாங்கிற மாதிரி பேசுறீங்க? அந்த அம்மா பேசுறப்ப அமைதியா நின்றுட்டு இருந்தீங்க. அப்ப என்ன வாயில கொழுக்கட்டையை வச்சுட்டு இருந்தீங்க? இந்த பொண்ணு என் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
நான் சொல்லணும்னு வாயை திறக்கிறதுக்குள்ள அந்த அம்மா வாயை மூடாத கண்டினியூ பேசிட்டு போயிடுச்சு. நான் என்ன பண்றது?
அப்ப என்னது கத்துறீங்க? நான் மட்டும் என்ன பண்ண முடியும்? நீங்க எப்படி நின்னீங்களோ அதே மாதிரிதான் நானும் நின்னேன்.
இதுக்கெல்லாம் காரணமே நீதான். எல்லாரும் போனப்ப அவங்க கூட நீயும் போயிருந்தீனா இந்த பிரச்சனைக்கு வந்திருக்க காரணமே இல்லை. ஆனா நீ தனியா நின்னு என் பக்கத்துல நின்னதாலதான் அந்த அம்மா அவ்வளவு பேச்சு பேசிட்டு போச்சு. எல்லாத்தையும் பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் நான் ஒண்ணுமே பண்ணலன்னு போய் தொலை.
போறேன்.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஆனால் சுரேகா அழுதுகிட்டே உள்ளே போயிருக்கா. அங்கே அவ என்ன யோசிக்கிறான்னு பார்க்கணுன்னா அடுத்த எபிசோட்காக வெயிட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.